வேலும் மயிலும் சேவலும் துணை. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு முருகன் பாடலில் இன்று அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருச்செந்தில் வகுப்பு. சந்த பந்த முந்து விந்தை செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்கலம் பொருந்து தமிழ் பாடியே தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்ச வஞ்சர் தங்கண் முன்பு நின்று நின்று மெலி ஓதியே சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெம்பி வெம்பி அங்கி சிந்தி இந்த வெங்குடம்பை அழி போதுமா சிங்க முன்புகுந்த தந்தி இன்குலங்கலங்கு பண்பொ சிந்த துன்பம் ஒன்றழிந்து கரையேறுவேன் சிந்த துன்பம் ஒன்றொழிந்து கரையேறுவேன். அந்தரங்கள் அண்டரண்ட மண்டலங்குழுங்க நின்ற சைந்த சைந்து பந்தழும்ப அசுராதியோர் அங்கடங்கடுண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. கந்த சந்த நுங்கு கும்ப கொங்கை இந்திரன் மடந்தை கங்கணம் புரந்த வென்றி அணிநேயனே கம்பு மஞ்ச முந்திகழ்ந்திருந்திடுந்திரஞ்செறிந்து கஞ்ச நன்றலர்ந்த செந்தின் முருகேசனே கம்பு மஞ்ச முந்திகழ்ந்திருந்திருந்திரஞ்செறிந்து கஞ்ச நன்றலர்ந்த செந்தின் முருகேசனே முருகேசனே முருகேசனே. சந்தபந்த முந்து விந்தை செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்கலம் பொருந்து தமிழ் பாடியே தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்ச வஞ்ச தங்கண் முன்பு நின்று நின்று மெலி ஓதியே சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெம்பி வெம்பி எங்கி சிந்தி இந்த வெங்குடம்பை அழி போதுமா சிங்க முன்பு குந்த தந்தி இன்குலங்கலங்கு பண்பு சிந்த துன்பம் ஒன்றொழிந்து கரையேறுவேன். அந்தரங்கள் அண்டரண்ட மண்டலங்குழுங்க நின்ற சைந்த சைந்து பந்தழும்ப சுராதியோர் அங்கடங்கடுண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே கந்த சந்தனுங்கு கும்ப கொங்கை இந்திரன் மடந்தை கங்கணம் புரந்த வென்றி அணிநேயனே கம்பு மஞ்ச முந்திகழ்ந்திருந்திடுந்திரஞ்சரிந்து கஞ்சனன்றலந்த செந்தின் முருகேசனே கஞ்சனன்றலந்த செந்தின் முருகேசனே முருகேசனே.